அனைவருக்கும் வணக்கம் பச்சையப்பன் கல்லூரியில் மாணவர் சாம் அவர் போராட்டம் நடத்திருக்காரு அந்த போராட்டம் என்பது அறக்கட்டளை நிர்வாகம் துணைக்கல் அந்த நிர்வாகம் மாணவர்களுக்கு எதிராக இருக்குது மாணவர் நலனுக்கு எதிராக இருக்குது சில நிறுவ வேலைகளில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க காசாக மாற்றம் இருக்குது இப்படியான பல்வேறு நடவடிக்கை அப்போ இதை எதிர்த்து மாணவர் சாம் கேப்ரியர் போராட்டம் நடத்திருக்காங்க ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க ப்ரின்ஸிபல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த மாணவரை நீக்க செஞ்சுருக்காங்க இணைக்க சென்றோரில் மற்ற மாணவர்களை மிரட்டுறாங்க இது இல்லாமல் அந்த போராட்டத்தில் பங்கெடுத்த மாணவர்கள் யாரும் இப்போ காலேஜுக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு வெளியில் தோற்கை நிற்கிறது அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஆப்ஷன் பண்ண வைக்கிறது இப்படியான நடவடிக்கை ஈடுபட்டு மற்றவர்களையும் காலேஜுக்கு வெளியில் நீக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சனித்தனத்தோடு கல்வி அந்த கல்வியுடைய முதல்வரும் துறைக்கண்ணு செயலாளர் அவருமே தீவிரமாக வந்து மாணவர்களுக்கு எதிராக நீங்கள் சேர்த்து இது வந்து இது எல்லாம் பார்த்தீங்கன்னா மாணவருடைய கல்வி வாழ்க்கை என்ன ஆகும் அவங்க குடும்பம் என்ன ஆகும் சாதாரண எளிய நிலையிலேருந்து வந்த மாணவர்களுங்க கல்வி பயில்களுக்கான வாய்ப்பை இன்றைக்கி தட்டி பறிப்பதை இன்றைக்கி அவங்களுடைய முரண்பாடுகளுக்கோ இல்லை அவங்களுடைய நிர்வாக வசதிகளுக்கோ இல்லை அவங்களுடைய பல குற்றச்சாட்டுகளை நீங்கள் வெளியில் கொண்டு வரக்கூடிய மாணவர்களுக்கு விட இப்படியான நடவடிக்கைகளை ஈடுபடுவது என்பது தொடர்ச்சியாக நடந்தது ஏற்கனவே கடந்த நவம்பர் மாதத்தில் சாமுவேல் ராஜ்னு சொல்லி இந்திய மாணவர் சங்கம் அவர் வந்து அங்கே ஒரு அடிப்படை பிரச்சனையாக போராடினாங்க அவரை டிசி கொடுத்து வெளியேற்றுனாங்க அப்புறம் பல கட்ட பிறகு பல அதிகாரிகள் மூலயமா மீண்டும்க்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க இன்றைக்கி அதே போல் அடிப்படை பிரச்சனைக்காகவும் துறைக்கண்ணு அவருடைய நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் கல்லூரி முதல்வர் முதல்வர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர் சாமியோட நீக்கியிருக்காங்க அப்போ இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது இதில் தமிழகத்தில் உள்ள கல்வியாளர்கள் பேராசிரியர்கள் இந்த பாதிக்கப்பட்ட மாணவருக்காக நம்ம குரல் கொடுக்கணும் மீண்டும் அவர் கல்லூரிக்குள்ளே போகணும் அவருடைய கல்வி வாழ்க்கை தொடங்கணும் என்பதாக நம்மளோட முதன்மையான கோரிக்கை எமது மாணவர்களுக்கு சார்பாகவும் நம்ம நம்மளும் அதுதான் சொல்கிறோம் அப்போ அந்த மாணவருடைய கல்வி வாழ்க்கையை பாதிக்காத அளவு இந்த அரசின் இந்த க நிர்வாகம் முதற்கட்ட இந்த நடவடிக்கையை ஈடுபடணும் ஏன்னா வந்து மாணவருக்கான ஜனநாயக உரிமை அதை தான் அவர் செய்திருக்கிறார் அநீதிக்கு எதிராக அவர் குரல் கொடுத்திருக்கிறார் தொடர்ச்சியாக நெற்பண்புகள் உள்ள மாணவர் அவர் நம்ம அப்படியாப்பட்ட மாணவரை நீக்கப்பட்டதை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையோடு தான் இன்னைக்கு பச்சியப்பன் கல்லூரி மாணவர்கள் கூட்டமைப்பு சார்பாக இந்த மனுவில் இருந்து அளிக்கப்பட்டிருக்கிறது இதில் பல்வேறு மாணவர் அமைப்புகள் புரட்சிகர மாணவர்களை மணி இந்திய மாணவர் சங்கம் ஏஎஸ்எஃப் உள்ளிட்ட பல மாணவர் அமைப்புகளையும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் இதுக்கு இந்த மாணவருடைய ப நீக்கத்துக்கு எதிராக வெளியில் அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் தொடருவோம் இன்றைக்கி அதிகாரிகள்கிட்ட மனு கொடுத்துருக்கோம் இந்த நடவடிக்கைகள் உடனடியாக அந்த மாணவரை திரும்ப கல்லூரிக்குள்ளே இணைத்து அவருடைய கல்வி வாழ்க்கை தொடர வேண்டும் அப்படி தொடரவில்லை என்றால் வெளியில் பெரிய அளவிலான மாணவர் போராட்டம் நடத்தப்படும் என்பதை இந்த கருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி